Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பேன் கார்டு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவில் வசிக்கும் ஒவ்வொருவருக்கும் வருமான வரி செலுத்துவதற்கு பேன் கார்டு என்பது ஒரு முக்கியமான ஆவணமாக திகழ்கிறது. அதோடு வங்கி சார்ந்த மற்றும் தபால் நிலையங்களும் நிதி சார்ந்த பண பரிவர்த்தனைகளுக்கும் இது முக்கியமான ஆவணமாக நிகழ்கிறது. இந்தியாவில் வசிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரே ஒரு பேன் கார்டு மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. ஆனால் அதை மீறி ஒன்றுக்கும் மேற்பட்ட பேன் கார்டு வைத்திரு வைத்திருந்தால் அது சட்டப்படி குற்றமாகும். அப்படி வைத்திருப்பவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் வரை அபராதம் விதிப்பதற்கு வாய்ப்புள்ளது. எனவே அவர்கள் இரண்டு பேன் கார்டுகள் வைத்திருந்தால் அதில் ஒன்றை அரசாங்கத்திடம் மீண்டும் ஒப்படைத்து விடலாம். கீழுள்ள விவரத்தின்படி போலியான பேன் கார்டுகள் ரத்து செய்யலாம். ஃபஸ்ட் ஒன் என்னென்னா, முதலில் request for new PAN card and changes or correction in PAN data என்ற விண்ணப்ப படிவத்தை வாங்க வேண்டும். செகண்ட், பின்பு இந்த விண் இந்த விண்ணப்ப படிவத்தில் இருப்பதை நிரப்ப வேண்டும். தேர்ட் வந்து என்னென்னா, இதனை விண்ணப்ப படிவத்தில் கேட்கப்பட்ட ஆவணங்கள் அனைத்தையும் நகலாக எடுத்து வைக்க வேண்டும். நெக்ஸ்ட் ஃபோர்த் என்னென்னா, அந்த ஆவணத்தை என்எஸ்டிஎல் என்னும் மையத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த்து என்னென்னா, அந்த மையத்தில் உள்ள ஊழியர்கள் அக்னாலேஜ்மெண்ட் ஸ்லிப் ஒன்று கொடுப்பார்கள். அதனை பதினஞ்சு நாட்களுக்குள் என்எஸ்டிஎலுக்கு அனுப்பி வைக்க வேண்டும். நெக்ஸ்ட் செவன்த் என்னென்னா, போலி பேன் கார்டை ரத்து செய்வதற்கு கடிதம் ஒன்று எழுதி வருமான வரி மதிப்பீட்டு அதிகாரியிடம் கொடுக்க வேண்டும். இது போன்ற முறைகளை பயன்படுத்தி போலியான பேன் கார்டை ரத்து செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.